ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகி மைதானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு அணி வீரர்களும் விருந்தினர்கள் புடைசூழ மைதானத்தை நோக்கி மேற்கு வாசிய அணிவகுப்போடு அழைத்து வரப்படுகிறார்கள். தொடர்ந்து இன்றைய போட்டியின் வெற்றி கேடயமும் அங்கே மகிழுந்தில் எடுத்து வரப்படுகிறது. இரண்டு அணித் தலைவர்களும் இன்றைய வெற்றி கேடயத்தை ஊர்தியில் தாங்கியவாறு மைதானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ரப்பியல் அரியதாஸ் மேரி ரெஜினா அவர்களின் ஞாபகத்தை அனுமதியுடன் பொற்பதி சென்ட் பீட்டர்ஸ் விளையாட்டுகளும் நடக்கும் மாபெரும் வடமாகாண ரீதியான உதவி இன்றைய போட்டியில் மோதிக்கொள்ளும் இரண்டு அணிகளும் அங்கே.
நாம் தற்போது பிரதம விருந்தினர்கள் மற்றும் அணி வீரர்கள் அத்துடன் வெற்றி கேடயத்தையும் மைதானத்தை நோக்கி அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் செயலகத்தின் செயலாளர் திரு எம் நந்தகோபாலன் அவர்கள் கலந்து சிறப்பிக்கின்றார். தற்போது இறுதிப் போட்டியில் மோத இருக்கும் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக அணி வீரர்கள் மற்றும் இமயவனன் மத்திய அணி வீரர்கள் புடைசூழ வெற்றி கேடயம் அங்கே மகிழுந்தில் பவனியாக எடுத்து வரப்படுகின்றது. அணித்தலைவர்கள் இமயவனன் மத்தியின் அணித்தலைவர் பிரசாந்தன் மற்றும் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக அணித்தலைவர் மேரிசன் அவர்கள் இணைந்து மகிழுந்தில் அந்த வெற்றி கேடயத்தை மைதானத்தை நோக்கி எடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளையில் இரண்டு அணி வீரர்களையும் மைதானத்தில் நடுவே நின்று அந்த வெற்றி கேடயத்தினை வரவேற்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். இறுதிப் போட்டியில் மோத இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும்
ஞாபகார்த்தமாக பொற்பதி சமூக சேவை ஒன்றியத்தின் ஊடாக பருத்தித்துறை லீக் அனுமதியுடன் பொற்பதி சென்ட் பீட்டர்ஸ் விளையாட்டுக் கழகம் நடாத்துகின்ற நிகழ்வை விசேடவிதமாக இவர்களுக்கு இறைவன் தன்னுடைய பேரின்ப வீட்டிலே நிலையான இடத்தை கொடுக்கவும், இன்னுமாக இவருடைய பிரிவினாலே துயருகின்ற இவர்களுடைய
தற்போது வீரர்கள் அறிமுகம் இடம்பெறும். பிரதம விருந்தினர்கள் வீரர்கள் அறிமுக நிகழ்வில் கலந்து கொள்வார்கள்.
You have arrived, it's the place. No more doubts, the time is coming. We'll have a planet, we come one like a drum. Destiny is calling. German, Colombian, Spanish and French. Off the bench, you got own it. Now we will play like we dance. It's Brazil, now you know it. Is it true that you want it? Then act like you mean it. With everyone watching, it's truth or dare, can you feel it? La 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 la.
என்ன உங்களோட வேட்டி ஷர்ட்டில் செட்டப் மாற்றமாக இருக்கு.
அரசியலுக்கு வரப்போ, அரசியலுக்கு வரப்போ திருப்பி.
ஆ, இது அரசியல்.
ஆடினமே உன்னை வணங்குமே.
நாங்க ஆட்டம் ஃபுட்பாலு, பாசி போட்டு எட்டி சாட்டு அடிச்சானை நம்மாலே. சொரமாடு எங்க உடம்பு சுறுசுறுப்பா போனஸ் டைம்ல தான் மேட்ச் இருக்கும்.
Número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos. Siga moviendo la Marta. Movete, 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 Martita. A ver, los pibes y mi Ayuda con esto. ¿Qué dice la Marta?
Yo, check it out, check it out, check, check it out.
விளையாட்டு கழகத்தினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இறுதிவரை போராடிய இமையானன் மத்திய விளையாட்டு கழகத்தினருக்கும் வாழ்த்து.
I dare you.
என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான முறையிலே கடந்த நாட்களிலே அவர்களுடைய விளையாட்டு திறனை வந்து அவர்கள் காட்டியிருந்தார்கள் இமையானன் மத்தியில். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே வெற்றி தோல்வி என்பது வந்து சகஜமான ஒரு விஷயம்தான். விளையாட்டுகள் வருகின்ற பொழுது அதை உங்கள் வீரர்களாகிய உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உதைபந்தாட்டம் என்று வருகின்ற பொழுது இது வந்து ஒரு டீமாக நாங்கள் உழைக்கிறோம். எதற்காக ஒன்று சொல்லி சொன்னால் ஒரு கோலை போடுவதற்காக, ஒரு கோலை எடுப்பதற்காக நாங்கள் ஒரு குழுவாக அங்கே இணைந்து செயற்படுகிறோம். அங்கே எங்களுக்குள்ளே விட்டுக் கொடுத்தல்கள் இருக்கிறது, எங்களுக்குள்ளே பகிர்தல்கள் இருக்கிறது. ஒரு நோக்கத்திற்காக நாங்கள் அனைவரும் செயற்படுகிறோம் ஒரு விளையாட்டு மைதானத்திலே. அதே போன்று இன்றைய நாளிலே இந்த இறுதி விளையாட்டை நாங்கள் பார்த்தால் தெரியும், சிறப்பான முறையிலே இவர்களுடைய விளையாட்டு அரங்கேறி இருந்தது. எனவே இந்த விளையாட்டு நிகழ்வு சிறப்பான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டு இருக்கிறது. எங்களுடைய சென்ட் பீட்டர்ஸ் விளையாட்டுக் கழகத்தினர், அதே போன்று எங்களுடைய தலைவர் நிசாந்தன் அவர்களுக்கு என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த நாட்களாக அவர் சிறப்பான முறையிலே தன்னுடைய நிர்வாகத்தோடு இணைந்து இந்த சுற்றுப்போட்டியினை நடத்தியிருப்பது யாவரும் அறிந்த உண்மையே. அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களோடு இணைந்து செயற்பட என்னுடைய சமூக சேவை ஒன்றியத்தினர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த சுற்றுப்போட்டிக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிற எங்களுடைய செல்வராச் அண்ணா, அவரோடு இணைந்த குடும்பத்தினர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள்.
வெறுமனே இந்த விளையாட்டுத்துறை என்று மட்டுமில்லாமல் எங்களுடைய கிராமத்தினுடைய அனைத்து விதமான அபிவிருத்தி பணிகளிலே செல்வதாஸ் அண்ணா மற்றும் அவருடைய குடும்பங்கள் வந்து எங்களோடு இணைந்து கொள்வது வந்து வழக்கம். வெறுமனே விளையாட்டு என்று சொல்லி மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் பிள்ளைகளுடைய கல்விகளாக இருந்தாலும் சரி, கல்வி செயற்பாடு, அதே போன்று ஒரு கிராமத்தினுடைய முன்னேற்ற செயற்பாடுகள், அபிவிருத்தி செயற்பாடுகள் அனைத்திலும் அவருடைய பங்களிப்பு நிறைவாக எங்களுக்கு இருக்கிறது. எனவே அவர்தான் தாமாக முன்வந்து தங்களுடைய அம்மா அப்பாவுடைய நினைவாக இந்த சுற்றுப்போட்டியை நடத்தியிருந்தார்கள். எனவே அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்தும் அவர்களுடைய பெற்றோர்களுடைய ஆன்மா இறைவன் சன்னிதானத்தில் இளைப்பாற வேண்டும் என்று சொல்லி நானும் ஆசித்து நிற்கிறேன். இந்த வேளையிலே மீண்டும் ஒரு தடவை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்தும் இந்த விளையாட்டிலே இருந்த அந்த ஒற்றுமை தன்மை தொடர்ந்தும் உங்களுக்குள்ளே கடைபிடிக்கப்பட வேண்டும். வெற்றி தோல்வி என்பதை நாங்கள் நல்ல மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
அன்புக்குரிய நந்தகோபாலன் சார் அவர்களே, இந்த விளையாட்டு விழாக்களுக்கு காரணமாக இருக்கின்ற அருமை நண்பர் செல்வதாஸ் அவர்களே, அவருடைய சகோதரன் அருள்தாஸ் அவர்களே, மற்றும் சிறப்பாக கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மண்ணின் காரைதீவு மண்ணிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற காரைதீவு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தம்பி ஜெயசீல் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஏனைய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, எங்களுடைய ஃபுட்பால் லீக்கினுடைய இந்த வடமராட்சிக்கான தலைவர் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சிறப்பாக 60 கழகங்கள் விளையாடிய மிக பெரும் விளையாட்டுப் போட்டியிலே 2 கழகங்கள் இறுதியாக நீங்கள் இந்த விளையாட்டிலே உங்களுடைய ஆற்றல்களை அருமைகளை வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். அன்புக்குரிய தம்பிமார்களே, சகோதரர்களே, சற்று நேரம் நீங்கள் அமைதியாக இருந்தால் இந்த விழா சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். தயவு செய்து உங்கள் எல்லோருக்கும் நான் ஒரு அன்பான வேண்டுகோள். நான் நினைக்கிறேன், விளையாட்டு என்பது விட்டுக் கொடுத்தல், மதிப்பளித்தல், மற்றவர்களுடைய சொல்லை கேட்டு நாங்கள் நடப்பது விளையாட்டினுடைய மிகப்பெரிய மகிமை. ஆகவே இந்த விளையாட்டு வீரர்களாகிய நீங்கள் அமர்ந்திருந்து இந்த விழாவை சிறப்பிப்பது இதனுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் கடமையுமாக நான் உணர்கிறேன். ஆகவே உங்களுடைய அந்த உன்னதமான பொறுப்பையும் கடமையையும் எதிர்பார்க்கிறேன். மிக முக்கியமாக உங்களோடு நாங்கள் சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். அதனால் உங்களோடு பேசுவதற்காக நான் அதை கேட்கிறேன். குறிப்பாக நண்பர் அருள்தாஸ் அவர்கள் ஒரு நீண்ட கால நண்பராக என்னோடு பழகியதன் அடிப்படையிலும், இந்த பொற்பதி மண்ணுக்கு நான் அடிக்கடி வருகை தந்து போனதன் அடிப்படையிலும், அன்னை ரெஜினா அவர்கள், அவருடைய தந்தையார் அரியதாஸ் அவர்கள் அமரர்களாக இருந்தாலும் அவர்களுடைய நினைவாக இந்த விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. நான் தந்தை அரியதாஸ் அவர்களை நேரடியாக சந்தித்து கதைத்து பழகிய நாட்கள் உண்டு. அவருடைய அந்த இன்முகம், அவருடைய வரவேற்பு, பழகிய நாட்கள் மிக அருமைக்குரியவை. அதே போல அருள்தாஸ் மற்றும் அவருடைய சகோதரருடைய தாயார் அன்னை ரெஜினா அவர்களுடைய அந்த உருவச்சிலை திறப்பு விழாவிலிருந்து அவர்களுடைய ஞாபகார்த்தமாக அந்த குடும்பத்தினர் செய்கின்ற பல பணிகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. வடக்கு மாகாணத்தில் மட்டுமில்லை, நண்பர் இங்கே ஜேசுவில் அவர்கள் வந்திருக்கிறார். கிழக்கு மாகாணத்திலும் கூட பல்வேறுபட்ட மனிதநேய பணிகளை இந்த குடும்பம் ஆற்றி வருகிறது. குறிப்பாக அரியதாஸ் ஐயா, அன்னை ரெஜினாவினுடைய குடும்பத்தினர் ஒரு விளையாட்டு விழாவோடு பார்க்கப்பட வேண்டிய, நிறுத்தப்பட வேண்டிய குடும்பம் அல்ல. அவருடைய செயல்கள் இந்த தமிழர்களுடைய பெருவழியிலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது. அவருடைய பங்கு மகத்தானது. அதனால்தான் அவர்களுடைய இந்த நிகழ்வுகளில் தவறாது கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு மன பக்குவம் எனக்கு உண்டு. நான் பல சந்தர்ப்பங்களில் அவருடைய அந்த நல்ல எண்ணங்களை, நல்ல சிந்தனைகளை நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக மக்களுக்காக, நலிவுற்றவர்களுக்காக, அவருடைய மேம்பாடுகளுக்காக, எங்களுடைய இனம் பெருகிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, இந்த மண்ணிலே நாங்கள் தொடர்ந்தும் ஒரு தேசிய ஆன்மாவை சுவாசித்து வாழ வேண்டும் என்பதற்காக நண்பர் தாஸ் அவர்கள் நிறைந்த நாட்கள் நிறைந்த பணிகளை ஆற்றியிருக்கிறார். அவர் இங்கே குழந்தைகள் பிறந்தால் கூட அவர்களை ஊக்குவிக்கின்ற, இன்னும் பல குழந்தைகளை பெற்றுக் கொள்வதற்கான ஊக்குவிப்புகளை வழங்குகின்ற பணிகளை கூட எந்தவித ஆடம்பரமுமின்றி பரபரப்புமின்றி செய்து வருகின்ற ஒருவர். அதே போல பாடசாலைகள், பிள்ளைகளுடைய கல்வி, இவர்களுக்கான பல பணிகளை மகத்தான முறையிலே மிகவும் ஒரு மனித மாண்போடு செய்து வருகின்ற நல்ல நண்பர் தாஸ் அவர்கள். அதனால்தான் அவர்களுடைய அந்த பணி இந்த மண்ணிலே சிறப்பானதாக கருதப்படுகிறது. இவ்வளவு பேர் இன்றைய தினம் கூடி இந்த விழாவை நாங்கள் பார்க்கிறோம் என்றால் ஒரு இனமாக, ஒரு இனத்தினுடைய ஒரு அடையாளமாக நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். எங்களுக்கு இருக்கின்ற அடையாளமும் எங்களுக்கே உரித்தான அந்த கெத்தும் எங்களுக்கே உரித்தான தனித்துவமும் இந்த மைதானத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இமையானன் விளையாட்டுக் கழகம் மற்றும் நாவாந்துறை விளையாட்டுக் கழகம், நீங்கள் இரண்டு பேருமே சளைத்தவர்கள் அல்ல. மிகவும் ஆற்றல் வாய்ந்த திறனான இரண்டு கழகங்கள். இறுதியிலே நீங்கள் மோதுகிற பொழுது யார் வெல்லுவார், யார் பந்தை இறக்குவார் என்ற ஆர்வம் எல்லோரிடம் இருந்தது. நாவாந்துறை வெற்றியின் சந்தர்ப்பங்களை பெற்றிருக்கிறார்கள், இமையானன் வெற்றியின் சந்தர்ப்பங்களை இழந்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே இரண்டு கழகங்களும் எல்லோருக்கும் நல்ல ஒரு செய்தியை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். போட்டி என்பது மிகவும் மகத்தானது. போட்டியிலே நல்ல மனது கெட்ட மனது என்பதற்கு அப்பால் விளையாட்டை மதித்து நடக்கின்ற அந்த உன்னதமான பங்கை நான் இரண்டு கழகங்களிடமும் பார்க்கிறேன். அருமையாக அமைதியாக நீங்கள் இந்த விழாவிலே உங்களுடைய வெற்றிக்கு பின்னான அந்த ஒத்துழைப்பு மிக மிக முக்கியமானதாக இங்கே காணப்படுகிறது. குறிப்பாக இந்த போட்டியை நடாத்திய நடுவர்கள் அவர்களுடைய அந்த முழுநேர ஒத்துழைப்பு, அவர்களுடைய அந்த உன்னதமான நடுநிலை தவறாத பங்களிப்பு இந்த மைதானத்திலே உங்களுக்கான மிகப்பெரிய சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. ஆகவே எல்லோருடைய மனங்களையும் வென்று எல்லோருக்கும் ஒரு நல்ல காட்சியையும் அதே நேரம் எங்கள் இனத்தின் தமிழ் தேசிய இனத்தின் இருப்புக்கான பாதையிலே அவர்களுடைய வீரத்தையும் அவர்களுடைய தீரத்தையும் வெளிக்காட்டுகின்ற உன்னதமான வேகம் கூடிய உலகம் பார்த்து ரசிக்கின்ற ரசிகர்கள் அதிகமாக கொண்ட ஒரு விளையாட்டான இந்த உதைபந்தை நீங்கள் இந்த மைதானத்திலே காண்பித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறி, மிக முக்கியமாக இந்த விழாவுக்காக என்னையும் அழைத்து எனக்கு ஒரு கௌரவம் தந்த தாசுடைய குடும்பத்தினர், தாஸ் மற்றும் அவருடைய சகோதரர், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்து வெற்றியோடு உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.
நிகழ்வின் பிரதம விருந்தினர் உரை இடம்பெறும். பிரதம விருந்தினர் உரையினை வடக்கு மாகாண ஆளுநர்
அன்பான விளையாட்டு வீரர்களே, அவரது அணி வீரர்கள் சிறப்பான இரண்டு கோல். அந்த வகையிலே இரண்டு அணியினருக்கும் எனது
தலைவர் திரு நவநீதமணி அவருக்கான நினைவு பரிசினையும் அருட்தந்தை அவர்கள் வழங்கி கௌரவிப்பார். இம்மையானன் மத்தி அணி வீரர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
என் உசுருல நீ துடிக்கிறியே, என் அழுகி என் வயசுல நீ படுக்கிறியே, என் மெதுவா என் கழுத்துல.